பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் ஒளி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. பூங் பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே. மூங்கிலிலே ஒரு சங்கீதம் போல் நீ சிரிப்பது காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் சூட்டி நான் காணுவேன். வா மகளே என்னை பார் மகளே, என் உயிரின் ஒளி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் ஒளி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. அம்மாவென்று வரும் கன்று குட்டி அது தாய்மையை கொண்டாடுது. குக்குவென்று வரும் சின்ன குயில் தன் குழந்தைக்கு சோறூட்டுது. நெஞ்சோடு பாசம் வந்தாடும் போது கண்ணோடு நேசம் மாறாகுமே. நீ இன்றி என்றும் நான் இல்லையே, என் உயிரின் ஒளி நீயே. பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் ஒளி நீயே. பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
எஸ்பிஎம் சாருக்கு சிவாஜி சாரோட ஒர்க் பண்ண அந்த ஃப்ளாஷ்பேக் எல்லாம் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். டெஃபினட்டா இதை கவரிமான்ல one of the finest scenes. அதை பத்தி எஸ்பிஎம் சார் என்கிட்ட சொன்ன ஒரு சின்ன இன்சிடென்ட்டை சொல்றேன். அதுல அந்த கிளைமேக்ஸ் சீனே என்னன்னா, சிவாஜி சார் வீட்டுக்கு வரும்போது தன்னுடைய மனைவி இன்னொருத்தனோட இருக்கிறத பார்த்து ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுப்பார். இது எஸ்பிஎம் சார் அவர்கிட்ட சொல்லியிருக்கார், அண்ணே இந்த மாதிரி ஒரு சீனு இதனை பண்ணிடுங்கன்னு. அதுக்கு சிவாஜி சொன்ன பதில், டேய் என்னை முரடனா நடிக்க சொல்றீங்க, அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, சோகம் பண்ண சொல்றீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, வாழ்க்கையிலேருந்து அனுபவம். ஏண்டா மனைவி சோரம் போறதை நான் எப்படா நடிப்பேன், நான் எங்கடா எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அந்த மாதிரி வாழ்க்கையில, இப்படி ஒரு சீனை கொடுத்து எனக்கு நடிக்க சொல்றியடான்னு கேட்டாரா. ஆனா அதையும் மீறி அந்த சீன்ல ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுத்திருக்கார். அதாவது அந்த பார்த்த உடனே வயலன்ஸோ ஒரு பெரிய ஒரு ஆ ஊனோ பண்ணல, ஒரு டிஸ்பிலீஃப் இன் his eyes காமிச்சிருப்பார். நீங்க அந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். கவரிமான் தன் கண்ணுல தன் முன்னாடி இது நடக்குதான்னு ஒரு சின்ன டிஸ்பிலீஃப் காமிச்சிட்டு அப்புறம் கோவத்தை டெவலப் பண்ணி செய்வார். One of the finest pieces of subtle acting அதுதான். ஏன்னா நிறைய பேர் இந்த காலத்துல இந்த சட்டில் ஆக்டிங்கை கொண்டு வந்தது நாங்க தானே பீத்திக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அறுபதுகள்லயே அவர் என்னைக்கோ கொண்டு வந்துட்டார் சட்டில் ஆக்டிங்கை. இந்த யதார்த்தத்தெல்லாம் பதார்த்தமாவே நமக்கு அன்னைக்கு படைச்சு போட்டார் அவர். இது எல்லாருக்கும் தெரியணும். அவரை வச்சு தான் மற்ற நடிகர்கள்லாம் முன்னுக்கு வராங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். அதுக்காக தான் நான் இதை சொல்றேன். இப்ப அடுத்தது இந்த அம்மா எல்ஆர் ஈஸ்வரி இங்க இருக்காங்க. அவங்களோட பாட்டு ஒண்ணு கண்டிப்பா போடணும். காரணம் என்னன்னா, இந்த பாட்டை கம்போஸ் பண்ணி கொண்டு போய் பாடினப்போ இந்தியால யாருமே இந்த பாட்டை எங்களால தொட முடியாதுன்னு சொன்னப்பட்ட ஒரு பாட்டு அது. ஒரு லதாவோ ஒரு ஆஷாவோ யாருமே எங்களால் இது முடியவே முடியாது. இதுக்கு மெட்ராஸ்ல டி நகர்ல ஒரு அம்மா இருக்காங்க எல்ஆர் ஈஸ்வரின்னு, அவங்க தான் பாட முடியும் இது அப்படின்னு சொன்ன அந்த மாபெரும் extraordinary song from the picture Sivantha Mann, Pattathu Rani.